சிங்கம் என்றால் எம் தந்தைதான், செல்லம் என்றால் எம் தந்தைதான். கண் தூங்கினால் துயில் நீங்கினால் எம் தந்தைதான், எம் தந்தைதான். எல்லோருக்கும் அவர் விந்தைதான். விண்மீன்கள் கடன் கேட்கும் அவர் கண்ணிலே, வேல் வந்து விளையாடும் அவர் சொல்லிலே. அவர் கொண்ட புகழ் எங்கள் குலம் தாங்குமே, அவர் பேரைச் சொன்னாலே பகை நீங்குமே.
வணக்கம், நான் ட்ரிங்கோ கேக் டெலிவரி சர்வீஸ்லேருந்து வந்திருக்கிறேன்.
வணக்கம்.
அஹ் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்- ஆ, நன்றி.
ஓகே, எத்தனையாவது பிறந்த நாள்?
அறுபத்தி ஏழாவது.
ஓ, அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக உங்களோட அன்புக்குரியவர் வந்து எங்களை ட்ரிங்கோ கேக் டெலிவரி மூலமாக உங்களுக்கு ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட்டும் ஒரு சாக்லேட் கேக் ஒன்றும் கொடுத்து விட்டுருக்கிறார் செலிப்ரேட் பண்ண சொல்லி. அது யாருன்னு சொல்லி உங்களால் கெஸ் பண்ணி சொல்ல முடியுமா?
ஆ நன்றி. வெளிநாட்டில் இருந்தா உள்நாட்டில் இருந்தா?
ம், வெளிநாட்டில இருந்து தான் வந்திருக்குது. இங்கேயும் இருக்கலாம். யாரா இருக்கும்?
ஜெர்மனில் இருக்கிறாங்க மகனும் மகளும், பிரதாபன், ரோஷானி.
என்ன பேர் அவங்களோட? இல்லை, அவங்கள இல்லை.
லண்டனில் இருக்கார் சுதர்சன் ஒருத்தர்.
லண்டன்ல இருந்து இல்லை. இங்கே யாரும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்,
ம்,
உங்களோட ரிலேட்டிவ், உங்களோட
சரியா கெஸ் பண்ணலாம் தம்பி.
இல்லையா?
ஆ.
வேற யாரா இருக்கும்?
யாருங்க?
ஆ,
ஸ்ரீலங்காண்டா எவ்வளோ மட்டும் சொன்னீங்கன்னா கொஞ்சம் கெஸ் பண்ணலாம்.
ஓ, ம், அ- அப்படியா?
கூடிய அளவு எனக்கு உதவி செய்யுங்க.
இல்லை, நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க அப்படி. சரி, வந்து நாங்கள் இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் மிக்கிற கை மூலமாக உங்களுக்கு நாங்கள் அதை வழங்கி வைக்கின்றோம். உங்களுக்கு வேண்டும்.
நன்றி.
கண்டுபிடிச்சிட்டிங்களா யாருன்னு சொல்லி?
இல்லை, கண்டுபிடிக்க இல்லாமல் இருக்கு.
கண்டுபிடிக்கலையா? ஓகே, உங்களுக்கு வந்து உங்களோட அன்புக்குரிய மகன் எங்கே இருக்கிற? லண்டன்ல இருந்து.
சுதர்ஷன்.
ஓகே, உங்களோட அன்புக்குரிய மகன்.
அதனால தான் சொன்ன சுதர்ஷன்.
ஓகே, அவர் கொஞ்சம் குழப்ப சொல்லிட்டாரு உங்களை. அதால் உங்களோட அன்புக்குரிய மகன் லண்டன்ல இருந்து சுதர்சன் தான் கொடுத்து விட்டுருக்கார். ஹாப்பி பர்த்டே அப்பான்னு சொல்லி ஒரு அழகிய சாக்லேட் கேக் கொண்ட நீங்கள் இந்த பிறந்த நாளில் வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து விட்டுருக்கார்.
Okay, thank you.
என்ன சொல்ல போகிறீங்க உங்களோட அன்பு மகனுக்கு இந்த நேரத்தில்?
நன்றின்னு சொல்லுங்க. ஆளை காணணும், வர சொல்லுங்க ஸ்ரீலங்காவுக்கு.
அப்படியா? ஓகே அண்ணா, ஓகே சரி. நாங்களும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை ட்ரிங்கோ கேக் டெலிவரி சார்பில் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி.
ஓகே, நன்றி நன்றி.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரணுவில்.
கட்டு மல்லி கட்டி வச்சா, கருப்பு தட்டு வச்சா, சந்திரனிலிருந்து வச்சா, சாரப்பாம்பு இடுப்ப வச்சா, நட்சத்திர தொட்டி வச்சா, கரும்பு தோடு நெத்தி வச்சா, இஞ்சி வெட்டி தங்கம் வச்சா, இம்மா தூண்டு வெக்கம் வச்சா, நெத்தி பட்டு என்ன தூக்கி போட்டு போல வச்சா, மல்ல சுத்து பட்டு உர பார்க்க கண்ண கொட்டு வந்த மல்ல தெத்து பொண்ணு வரத்தில உச்சி தொட்டு நேரத்தில பட்டுன்னு பத்திய முச்ச கட்டம் கட்டம் மல்ல ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்ன முதல் வலிக்க கொஞ்சனுமே அடி ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்ன முதல் வலிக்க கொஞ்சனுமே.
வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே நான் நித்திர நித்திர நித்திரம் எழுது சத்திரமே சத்திரமே. கட்டு மல்லி கட்டி வச்சா கல கலக்கா பொட்டு வச்சா சந்திரனில் இருந்து வச்சா சரப்பாம்பு இழுப்ப வச்சா பொட்டு உன்னையும் தூக்கி நெத்திக்கு மத்தியில் ஒட்ட வச்சா வாழை சின்ன நேரத்துக்குள்ள உச்ச கட்டம் தொட்ட வாழை ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
ஆளுங்கெல்லாம் ஆட போட்டு நின்னாலே, அழுங்காத அக்கா மக ஆட வந்தாலே, அடகாத்து வச்ச முத்தம் வச்சு ஆடு தந்தாலே, மரமூத்து மூலிகையா முச்ச தந்தாலே. ஒண்ணாங்க ரெண்டாங்க
நல்லா செய்து வைப்பாங்க, மூணாங்க நாலாங்க நல்லா செய்து வைப்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க வராங்க வராங்க, அடி சந்தனமே சஞ்சலமே முத்து பெற்ற ரத்தினமே ரஞ்சிதமே, ஹே ரஞ்சிதமே, ஹே ரஞ்சிதமே ரஞ்சிதமே, மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே, உன்னை பார்த்து கவனிக்க கொஞ்சமே.
என்ன மாமா?